இது எப்படி எப்படி இருக்கின்றதை கொஞ்சம் பாருங்க உறவுகள். இப்படி இப்போ இஞ்சால வந்துட்டோம். இலக்கம் வந்து நம்பர் வந்து குறிச்சிருக்காங்க. இது வந்து சமைக்கிற இடம் போல தெரிகிறது. அதாவது இதுக்குள்ளே போய் பார்ப்போம் உறவுகள் என்ன மாதிரின்றது. அட்டாச் பாத்ரூம் அங்கே வந்து அந்த இது பேசன் இது. வணக்கம் உறவுகளே, அந்த இடத்துக்கு வந்து நம்ம இந்த வந்து சேர்ந்துட்டோம். எவ்வளோ தூரமாக இருந்தது இருந்தாலும் அப்படியே வந்து ஒரு மாதிரியாக வந்து சேர்ந்துட்டோம். அந்த வந்து தெரியுது அந்த மதில்கள், அந்த இடத்துல வந்து கட்டப்பட்ட மதில்கள். யுத்தமே இப்போது நிறைவடைந்து எத்தனை ஆண்டுகள் ஆகின்றது, இருந்தும் அந்த மதில்கள் எப்படி இருக்கின்றது என்பதை பாருங்கள். அந்த இடத்துல வந்து செய்யப்பட்ட மதில்கள். இயற்கை ஒரு அழகு பார்ப்பதற்கு கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக உள்ளது. அதே போல் அந்த மனிதர்களுடைய நடமாட்டமும் மிகவும் குறைவாக காணப்படுகின்றது. அதாவது இந்த வீதியில் பயணிப்பவர்கள் நான் நினைக்கின்றேன் இந்த விவசாயங்கள் அதற்காகவும் இந்த கால்நடைகளை இதுக்காக தான் இந்த வீதிகளில் நடமாட்டங்கள் இருக்கின்றது நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்த இவ்வளோ நேரத்துக்கு ஒரு வாகனம் ஒன்றுமே காணலை. இப்போ இந்த நம்ம இந்த பேஸுக்குள்ளே இதுக்குள்ளே வந்து போவோம். இதுதான் இதில் வந்து அந்த கடப்பு. எப்படி நம்முடைய உறவுகள் அமைத்திருக்கின்றன, அந்த நேரத்தில் எப்படி இருந்த ஒரு இடம் பார்க்கும்போது மிகவும் ஒரு மனவேதனையாக உள்ளது. இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே வந்து சொல்கிற இடம் வந்து இதை பார்த்தா விளங்கும் உறவுகள் எப்படி அந்த இடத்துல வந்து எப்படி இதை கட்டுமானப்படி எப்படி நடந்திருக்கிறது என்பதை பாருங்கள். இந்த ஒரு கட்டடம் ஒன்று காணப்படுகின்றது. இன்னத்துக்குரிய கட்டடம் என்று எனக்கு தெரியல உறவுகளே, எனக்கு அந்த அளவுக்கு அனுபவமே இல்லை. பார்ப்போம். ஒரு கட்டடமாக இருக்கிற சின்ன ஒரு கட்டடமாக தான் இருக்கு. ஆனால் என்னத்துக்குரிய என்று தெரியல. அடுத்து மறுபக்கத்தை பார்ப்போம் உறவுகளே. இதை பாருங்கள் எப்படி வந்து அந்த இடத்துல வந்து இதை வந்து செய்திருக்கிறார்கள் என்று. அந்த மாமர கன்றுகளுக்கெல்லாம் வந்து அந்த இப்போது அது பெரிய மாமரம் இருக்கு, அந்த அதுகளுக்கெல்லாம் வந்து ஒரு அந்த வளைச்சி ரவுண்டாக கட்டியிருக்காங்க. அடுத்து வந்து இப்படி அந்த ஒரு ஒரு இது எப்படி எப்படி இருக்கின்றதை கொஞ்சம் பாருங்க உறவுகள். இப்படி போய் இப்படி வந்து அடுத்து வந்து அந்த ரவுண்டு அதுலேருந்து இப்படி வார அப்படி வந்து மரம் திருப்பி அப்படியே இதுன்ற அப்படி இப்படின்ற மாதிரி கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கிறது வந்து இப்படி இப்படி எல்லாம் அமைச்சிருக்காங்கன்னு ஃபுல்லாக. ஆனால் மரங்கள் வந்து ஃபுல்லாக நாட்டிருக்காங்க. அந்த இடத்துல நாட்டினது இப்போ வந்து பெரிய மரங்களாக இருக்கிறது. அதே போல் இந்த பக்கத்தில் வந்து பார்ப்போம். இந்த பக்கத்தில் வந்து எங்கேருந்தே பார்த்து போவோம் உறவுகளே. இந்த பக்கத்தில் வந்து ஒரு இலக்கம் ரெண்டாம் இலக்கம் வந்து அடிச்சிருக்கு, என்னத்துக்குன்னு தெரியலை.
ரெண்டாம் இலக்கம் என்று அடிச்சிருக்காங்க, அதை எழுதியிருக்காங்க. இதுக்குள்ளே வந்து இது ஒரு கட்டடம் தான். இந்த கட்டடத்தை பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்து இன்னொரு கட்டடம் வந்து இங்கே காணப்படுகிறது. இது வந்து சமைக்கிற இடம் போல தெரிகிறது. அதாவது இது வந்து சமைக்கிற இடம் தான். அந்த நேரத்தில் வந்து இப்படி அந்த மாவுல பாருங்கள் எப்படி இருக்குன்னு ஒரு வெளியே சின்ன சின்ன மாவுல. இப்போ வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒன்று ஒரு அடிக்கு ஒரு மாவுள் இருக்குது. அடுத்து வந்து ரெண்டுக்கு ரெண்டு மாவுள் இருக்குது. இப்போ அந்நேரத்தில் இந்த மாவுள் தான் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் நேரத்தில் இதான் அந்த மாவுள சைஸ் இப்படி தான் இருந்திருக்கு வந்து. இது வந்து இது இந்த அரிக்கு வந்து அதாவது புகக்கூடன்னு சொல்லுவாங்க, அந்த சமைக்கிறதுக்குரிய ஒரு இடம். மறு அடுத்த இதில் பார்ப்போம் ஒரு. தென்னை மரங்கள்லாம் ஃபுல்லாக காய்ச்சி கிடக்கு. அடுத்து வந்து அந்த ஒரு கிணறு ஒன்று காணப்படுகின்றது. கிணறு வந்து இப்போ இப்போதைய இதுக்கு எப்படி இருக்கின்றதையும் பார்ப்போம் ஒரு வேளை. இங்கே வந்து எப்படி இருக்கின்றதை பாருங்க ஒரு வேளை. எப்படி அந்த இது வந்து கிணறு வந்து மிகவும் ஒரு சீரற்ற இதாக தான் காணப்படுகின்றது. மோசமாக உள்ளது. பாவிக்கிறதில்ல உறவுகளே. தண்ணி கிடக்கு, ஆனால் வந்து பாவனில்லை நாடி இப்படி ஒரு நிலைமையில கிடக்கு இந்த கிணறு வந்து இப்படி ஒரு இதாக கிடக்கு இப்படி உறவுகளே கிணறு வந்து. அடுத்தா வந்து இந்தியாவில் வந்து ஒரு இது ஒன்று காணப்படுகிறது. அது என்னத்துக்குன்றது தெரியல. இது வந்து பாப்போம் உறவுகளே, எனக்கும் இது என்னத்துக்குரிய என்று தெரியல. இப்போ யாரும் இவங்க இடத்துல தெரிஞ்ச இதில் பற்றி தெரிஞ்சவங்க இருப்பாங்கன்னா அவங்ககிட்ட கேட்கலாம், இது என்னத்துக்குரிய, இது என்னத்துக்குரியன்றது தெரியலை. இது வந்து மன்னிக்கணும் உறவுகளே, இது என்னத்துக்குரிய எனக்கு தெரியல உண்மையாக. பார்ப்போம். படிகள் வைக்கப்பட்டிருக்கு, என்னத்துக்குன்னு பார்ப்போம். படி வச்சு இந்த படியில் காலை வச்சு பக்கு உறவுகளை, அதாவது தண்ணி சேகரித்து வைக்கிற ஒரு இடம், தண்ணி சேகரித்து வைக்கிற இடம். இதெல்லாம் அந்த நேரத்தில் வந்து எப்படி இதெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கின்றது பாருங்க உறவுகளே. அந்த இரண்டு பக்கு அமைக்கப்பட்டிருக்கு. இஞ்சால ஒரு பக்கு, இஞ்சால ஒரு பக்கு. இஞ்சால வந்து கட்டடம் தெரிகிறது. இதான் அந்த பக்கு உறவுகளே. இதுக்குள்ளால வந்து தண்ணியை வந்து, அதாவது அந்த தண்ணியை வெளியேற்ற ஒரு இது மாதிரி வச்சுங்க பைப் உண்டு. சரி உறவுகளே, அடுத்ததில் பார்ப்போம் போய்.
அடுத்தது வந்து இதை பாருங்க உறவுகளே, எப்படி இருக்குன்றது. இது வந்து நான் நினைக்கிறேன் பாத்ரூமாக தான் இருக்கும். பாத்ரூம் மேலுக்கும் ஒரு இது கட்டப்பட்டிருக்கு உறவுகளே. பின்பக்கத்தில் பார்ப்போம். இங்கே வந்து ஒரு டொய்லெட் உண்டு, பாத்ரூம் இது ஒன்று உடைச்சிருக்காங்க உறவுகளே. பின்னர் உடைக்கப்பட்டது என்ன மாதிரி எனக்கு தெரியலை. இது வந்து பின்பக்கம். இது வந்து இந்த பாத்ரூம். பயமாக இருக்கிறவர்களே. இது வந்து பாத்ரூம் ஒரு சீரற்ற நிலையில் வந்து காணப்படுகின்றது, பாவனை இல்லாத நிலையில். பூராக பாத்ரூம் எல்லாத்துக்கும் ஃபுல்லாக மாவுள் தான் ஃபுல்லாக பதிக்கப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த காணொலியில் தெரியும் உங்களுக்கு எப்படி வச்சிருந்தீங்க அந்த இடத்துலன்றது வந்து. இப்போ வந்து இது வந்து இது பெரிய ஒரு கட்டடமாக தெரியுது. ஃபுல்லாக செவர் ஃபுல்லாக மாவுளாக தான் இருக்கும். கீழுக்கும் மாவுள் உறவுகளே, கீழே மாவுள், அதே போல் மேலே மாவுள். கீழே மாவுளாக இருக்கு, மேலுக்கும் ஃபுல்லாக செவர் ஃபுல்லாக மாவுளாக இதுன்றிருக்கு. அந்த இதை பாருங்க உறவுகளே. அதே மாதிரி இப்படி இந்த மாவுளெல்லாம் வந்து இப்படி வெட்டி சேர்ந்த ஒரு இது மாதிரி ஒரு மிகவும் ஒரு மோசமான நிலையெல்லாம் காணப்படுகிறது. இப்போ இந்த இடம்லாம் அந்த நேரத்தில் எப்படி இருந்திருக்கேன்றது உண்மையாக நினைக்கும்போது. அடுத்தது அங்கே அந்த மறுபக்கத்தில் போய் பார்ப்போம். இதில் வந்து 5ஆம் இலக்கம் என்று நம்பர் வந்து குறிச்சிருக்காங்க. இப்போ வந்து இந்த பக்கத்தில் போய் பார்ப்போம் உறவுகளே. இதுலேயும் வந்து ஒரு இது மாதிரி கட்டியிருக்காங்க, என்னத்துக்குன்னு தெரியல. இப்போ வந்து உறவுகளே இந்த அருகே அந்த பெரிய கட்டடம் இந்த அருகே இது மூலமாக தான் அதுக்குள்ளே செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். ஏதாவது இந்த கட்டடத்துக்கு சொல்கிற ஒரு முகப்பு அதில் என்னையும் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இதுக்குள்ளே போய் பார்ப்போம் உறவுகளே, என்ன மாதிரின்றது, எப்படி எப்படி என்ன மாதிரி இருக்குன்றது.
இதுக்குள்ள வந்து இன்னொரு வழி ஒன்றும் தெரியுது. ஃபுல்லாக ஒரு கட்டடங்கள் தான் ஃபுல்லாக தெரிகின்றது. அதே போல் ஃபுல்லாக மாவுளும் பதிக்கப்பட்டிருக்கின்றது ஃபுல்லாக. இது வந்து இது என்னென்று தெரியல உறவுகளே. அதாவது ஃபுல்லாக அந்த ஒரு இந்த இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் இதாக அமைச்சிருக்காங்க. இந்த வந்து இப்படி இப்படி ஒரு இதாக இருக்கு. இது என்னத்துக்குரியதுன்னு தெரியல. அந்த ஆண்டு தெரிகிறது. அதே போல் இந்த ஆண்டு இருக்கு, அதே போல் இந்த ஆண்டு இருக்கு, அதே போல் இந்த ஆண்டு இருக்கு. 4 இருக்கு மொத்தம். இப்படி இருக்கு உறவுகளே. இது என்னத்துக்குரியதுன்னு தெரியல. அடுத்து வந்து இந்த ஃபுல்லாக மாவுளாக பதிக்கப்பட்டிருக்கு. அடுத்து வந்து இந்த இதுக்குள்ளால போகுது இந்த பாதை. இதுக்குள்ளால சென்று இது அப்படியே போகுது உறவுகளே. இப்படியே வந்து அப்படியே வந்து அப்படியே வந்து மறுபக்கத்தில் இது வந்து அட்டாச் பாத்ரூம். அங்கே வந்து அந்த இது பேசன் இதுவும் இருக்குது. இது வந்து அந்த பாத்ரூம். படுகின்றது. அடுத்ததாக பூராக மாவுளாகத்தான் இருக்கிறது. பூரா ஃபுல்லாக மாவுளாக தான் இருக்கு. அப்படியே இதில் வந்து இப்படி இது என்னது போகுது. அடுத்ததாக வந்து இது அப்படியே இதால் போகுது. இதுக்குள்ளால வந்து அதுக்குள்ளால வந்தோடனே இது அப்படியே இதாக இருக்கு. ஃபுல்லாக வந்து இப்படி சாணியோட காணப்படுகிறது. வந்த வழியால் போகும். அடுத்த இதை பார்ப்போம் ரோடு. ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்கு. வந்து ஈர மாதிரி வலிக்கு விடுந்தா சரிக்காத. பெஞ்சால வந்துட்டோம். அடுத்து வந்து அந்த ஒரு கட்டடம் தெரியுது உறவுகளே. அந்த கொய்ய மரம் அப்படி காணப்படுகின்றது. அடுத்து வந்து மாமரம் இந்த அருகே அந்த இப்படி அமைச்சப்பட்டு அந்த இடத்துல வந்து எப்படி அமைச்சிருக்காங்கன்றது பாருங்க உறவுகளே. அந்த இடத்துல ஒரு இது அந்த ஒரு கட்டடம் ஒன்று தெரிகிறது.
இது ஒரு அதோட சேர்ந்த ஒரு கட்டடம் தான். அது என்னத்துக்குரிய கட்டடம்னு தெரியல, பார்ப்போம். இது முகப்பு வந்து அப்படி இருக்கு. ஆனால் மேலுக்கு இந்த இதுகள் வந்து அந்த கூரைகள் எல்லாம் வந்து கலட்டப்பட்டிருக்கு. இந்த ஒரு இது ஒன்று இருக்கு, என்னென்னு பார்ப்போம். எப்படி ஒரு ரவுண்ட் மாதிரி அமைச்சிருக்காங்க. இது வந்து அமைச்சு அப்படியே இது மாதிரி இருக்கு. அடுத்த வந்து இதுக்குள்ளால அப்படியே போனால் இதால் ஒரு இது ஒரு இதுதான் கட்டடம் மாதிரி தெரிகிறது. அப்படியே வந்து அப்படியே இதுக்குள்ளே போனால் இது வந்து இதுக்குரிய பாத்ரூம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கட்டடத்துக்குரிய பாத்ரூம் இது தெரிகின்றது. அப்படியே வந்து இதுக்குள்ளே வந்தால் இது ஒரு பாத்ரூம் தான். நான் வந்து சீர் செய்யப்படலை, அப்படியே இதாக கிடக்கு, மண் மாதிரி அப்படி காணப்படுகின்றது. அந்த பேஷன், அதாவது இந்த கக்கூஸ் பேஷன் எல்லாம் வந்து உடஞ்சி கிடக்கு. அப்படியே அப்படியே வந்து இப்படி இருக்கிறது. அப்படியே வந்து மறுபக்கத்தில் வந்து அடுத்த கட்டடம் வந்து அப்படி காணப்படுகிறது. இதுலேயும் ஒரு இது காணப்படுகின்றது. இதுக்குரிய பாத்ரூம் தான் தெரிகிறது. இதுக்குரிய பாத்ரூம் இந்த கட்டடத்துக்குரியது தான் இது. சரி உறவுகளே, இந்த கட்டடத்தையும் பார்த்து வச்சு. இந்த அமைப்புகள் வந்து மிகவும் பார்க்கும்போது மிகவும் அழகாக இருக்கின்றது. இயற்கை எழில் கொஞ்சும். ஃபுல்லாக வந்து இங்கே மரங்கள் தான் ஃபுல்லாக இருக்கு. அடுத்தது வந்து ஃபுல்லாக மரங்கள் தான் காணப்படுகின்றது. இங்கே எல்லாம் வந்து ஃபுல்லாக வயல்களும் காடுகளும் தான் இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இஞ்சாலையும் வந்து இந்த டாய்லெட் வந்து இது பண்ணப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல வந்து பண்ணிருக்காங்க. சரி உறவுகளே, இந்த காணொலியில் வந்து இந்த யுத்த காலத்தில் இறுதியாக வந்து இருந்த இந்த இடத்த வந்து நம்ம பார்த்துருந்தோம். அதே போல் இதை பார்க்குற உறவுகள் வந்து என்ன மாதிரின்றது உங்களோட அபிப்பிராயங்களை வந்து மறக்காமல் கமெண்ட் மூலமாக அனுப்புங்க. அதாவது அதே போல் இந்த யுத்தம் வந்து நிறைவு பெறாட்டி இப்போ என்ன மாதிரி இருந்திருக்கும், இப்போ என்ன மாதிரியான நிலவரம் வந்து காணப்பட்டிருக்கும் இலங்கையில் ஈழத்தில் வந்துன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க உறவுகளே. இத்துடன் இந்த காணொலியை வந்து நான் நிறைவு செஞ்சு கொள்கின்றேன். நான் வந்த வந்த வழியால் நான் போகிறேன். ஓகே உறவுகளே, இன்னொரு காணொலியோட நம்ம சந்திப்போம். இன்னும் ஒரு காணொலியோட என்று உங்களிடமிருந்து விடை பெறும் நான் என்றும் உங்கள் கௌசிகன்.